தொழில் வசியம் செய்ய, தொழில் வசியம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த தொழில் வசியமாகணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பஸ்பம் ஒன்று செய்யலாம். மையின்னு சொல்லுவாங்கள்ல, அது ஒன்று செய்யலாம். நமக்கு கடையாக இருக்கட்டும், வீட்டில் இருந்தே வியாபாரமாக இருக்கட்டும், இல்லை சாலை ஓரங்களில் நம்ம கடை போட்டிருக்கிறோம் அப்படின்னாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நாம் வந்து ஒரு செய்யக்கூடிய தொழில் நல்லா வரணும் அப்படின்னா எடுத்து வச்சுக்கிட்டு இருபத்தோரு நாள் பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் நெத்தியில் இட்டுங்க. உங்களுக்கு நெத்தியில் இட்டுங்க, இந்த நடுவிரலில் தொட்டு நெத்தியில் இப்படி இட்டுங்க. இந்த மாதிரி பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வசீகரத்தை ஏற்படுத்தும், வியாபாரத்தை ஜனங்களை ஈர்த்து கொடுக்கும். ஒரு சின்ன வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தொழில் வசியம் செய்ய, தொழில் வசியம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த தொழில் வசியமாகணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பஸ்பம் ஒன்று செய்யலாம். மையின்னு சொல்லுவாங்கள்ல, அது ஒன்று செய்யலாம். ஏன்னா எல்லாருக்குமே இந்த தொழில் வசியம்ங்கிறது அவசியம். யார் யாரெல்லாம் நம்ம தொழில் செய்கிறோமோ, நமக்கு கடையாக இருக்கட்டும், வீட்டில் இருந்தே வியாபாரமாக இருக்கட்டும், இல்லை சாலை ஓரங்களில் நம்ம கடை போட்டிருக்கிறோம் அப்படின்னாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நாம் வந்து ஒரு செய்யக்கூடிய தொழில் நல்லா வரணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பஸ்பம் பண்ணிக்கலாம். என்னென்ன தேவைன்னு பார்ப்போம். வெண்கடுகு, அதாவது இதில் கேட்டால் கிடைக்கும் நாட்டு மருந்துகளில் வெண்கடுகு. அதுக்கப்புறம் வந்து அரசம்பட்டை, வெண்கடுகு அரசம்பட்டை, இது ரெண்டும் வாங்கிக்கிங்க. தேவைக்கு கொஞ்சமாக வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு அதை வந்து நல்லா வறுக்கணும். அந்த அந்த அரசம்பட்டை மட்டும் கொஞ்சம் பட்டை பட்டையாக வரும். அதை கொஞ்சம் உடச்சி தூள் பண்ணி சின்ன சின்னதாக ஆக்கிக்கின்னு அதையும் இதையும் வறுத்து நல்லா அரைக்கணும். அரைக்கணுன்னா தண்ணி ஊற்றி இல்லை, பவுட்ரு மாதிரி இதை லைட்டாக வறுத்துக்கணும். வறுத்துட்டு மிக்சியில் போட்டு அந்த சின்ன கிண்ணம் இருக்கும் பாருங்கள், அதில் போட்டு நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ அதை பொடி நைஸ் பண்ண முடியுமோ நைஸ் பண்ணிக்கிங்க. நல்லா நைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், இந்த நைஸு ஜல்லடை இருக்கும் பாருங்கள், நம்ம வீட்டில் மாவு ஜலிக்கிறதுக்காக அந்த மூணு இது கொடுப்பாங்க, மூணு தட்டு இருக்கும். அதில் ரொம்ப நைஸ் எதுன்னு பாருங்கள். அதில் வந்து ஒரு ஜல்லி ஜலிச்சுக்குங்க. ஜலிச்சுட்டு திப்பியெல்லாம் எடுத்துட்டு அந்த பவுட்ரு எடுத்துங்க. அந்த பவுட்ரை காடா துணியில் வச்சு திரும்பியும் ஜலிங்க. காடா துணி இல்லைன்னா வந்து இந்த நம்ம சுடிதார் போட்டு இருந்தோம்னா மேலே ஒரு துப்பட்டா போடுவோம் பாருங்கள், அது கொஞ்சம் மெலிசாக இருக்கும். அது அதுலேயும் வச்சு அப்படி இப்படி பண்ணிங்கன்னா இன்னும் நைஸாக இருக்கிறதெல்லாம் கீழே வரும். நமக்கு தேவை நைஸாக இருக்கணும், இவ்வளோ தான் விஷயம். அது உங்களுடைய ஐடியா வச்சு நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், அதில் ஜவ்வாதுன்னு, அது நாட்டு மருந்துகளில் கேட்டால் கிடைக்கும் ஜவ்வாது அப்படின்னு. அப்புறம் அரகஜா, கொஞ்சம் குவாலிட்டியானது வாங்குங்க. ஜவ்வாது வந்து ஒரே மாதிரி வந்துடும், உங்களுக்கு பிரச்சனை இல்லை. இந்த அரகஜா அப்படிங்கிறது மட்டும் பத்து ரூபாய்க்கும் இருக்கும், அதே முந்நூறுரூபாய்க்கும் கிடைக்கும். ஸோ இந்த முந்நூறுரூவாது எப்படின்னா கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும். தேவைன்னா நம்மக்கிட்டேயும் இருக்குது, வாங்கிக்கலாம் நீங்கள். அந்த முந்நூறுரூபா உள்ள இதையும் அரகஜா, அப்புறம் புனுகு, அதுவும் இது கிடைக்கும். அதுவும் அந்த மாதிரி குவாலிட்டியானது வாங்கிக்க. ஜவ்வாது, புனுகு, அரகஜா, இந்த மூணுத்தையும் தயார் பண்ணி அதில் போட்டு குழப்புங்க. அதாவது இதில் வந்து இந்த அரகஜா புனுகு வந்து மை மாதிரியே தான் இருக்கும், இந்த களிம்பு மாதிரி இருக்கும்.
உங்களுக்கு ஜவ்வாது வந்து பவுட்ரு தான். அப்போ நீங்கள் ஏற்கனவே நம்ம அந்த இப்போ ஜலிச்சு வச்சுருக்கிறோம் பவுட்ரு, அது இதெல்லாம் போட்டு குழப்பிட்டு ஒரு ரெண்டு சொட்டு நெய் விடுங்க. நமக்கு என்னென்னா திக்காக வரணும், இவ்வளோதான் விஷயம். ரெண்டு மூணு சொட்டு நெய் விட்டு இப்படி குழப்புனீங்கன்னா அது அப்படியே குழம்பி ஒரு மை மாதிரி வந்துடும் பாருங்கள், தயாராகிடும். அதை எடுத்து என்ன பண்ணுங்கள், சாமி பக்கத்தில் சாமிக்கிட்ட வச்சு ஒரு இருபத்தி ஒரு நாள் நம்ம சாமி கும்பிடுங்க. அது நல்லது. அது நமக்கு இந்த மாதிரி வியாபாரத்துக்காக வச்சுருக்குறோம். அது நம்ம நெத்தியில் இட்டோம்னா வியாபார வசியங்கள் ஆகணும்னு உங்களுக்கு பிடிச்ச சாமியை வீட்டில் வச்சே கும்பிட்டுக்கலாம். அதை ஒரு சின்ன இதில் வச்சுட்டு கும்பிட்டுங்க. இப்போ ஒரு பீங்கான் கிண்ணம் மாதிரி வச்சுக்கிறது நல்லது. இதெல்லாம் குழப்பிடலாம், ஏன்னா இரும்பு படக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுனால பீங்கான் மாதிரி உள்ளது வச்சுக்கலாம். இல்லை கண்ணாடி வச்சுக்கலாம், வச்சுக்கலாம், பித்தளை வச்சுக்கலாம். இது மாதிரி எதில் வேணாலும் வச்சுக்கலாம். அதை நீங்கள் குழப்பி வச்சு ரெடி பண்ணிங்க. அது ஒரு மூடி மாதிரி வச்சிங்கன்னா எல்லாம் டஸ்டெல்லாம் அதில் விழும். எடுத்து வச்சுக்கிட்டு இருபத்தோரு நாள் பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் நெத்தியில் இட்டுங்க. உங்களுக்கு நெத்தியில் இட்டுங்க. இந்த நடுவிரலில் தொட்டு நெத்தியில் இப்படி இட்டுங்க. வசீகரத்துக்காக பயன்படுத்தலாம். அப்புறம் நீங்கள் வியாபாரத்துக்கு அதை யூஸ் பண்ணலாம். இது மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா நமக்கு வியாபார வசியங்கள் ஏற்படும். அப்புறம் நம்ம கடையை நம்ம என்ன வச்சுருக்கிறோம், கடை வச்சுருக்கிறோமா இல்லை சாலை ஓர கடைகள், அந்த இடத்துல கொஞ்சம் கீழேயும் தடை வச்சுடணும், கடை வரணும்னா மேலேயும் கொஞ்சம் தடை வச்சுங்க. இந்த மாதிரி பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வசீகரத்தை ஏற்படுத்தும், வியாபாரத்தை ஜனங்களை ஈர்த்து கொடுக்கும். ஒரு சின்ன எளிமையான பரிகாரம் தான். நான் சொன்ன மாதிரி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.